Welcome to Prabha Mani Prabha channel. இன்றைக்கி நம்ம ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு வந்து போலி தான் செய்ய போகிறோம். மைதா மாவு வாங்கியிருக்கேன் இரநூறு கிராமு. அதை வந்து நம்ம லைட்டாக ஜலிச்சு எடுத்துக்கலாம் மாவை. இந்த ஜல்லடை வந்து உடஞ்சிருச்சு, இருந்தாலும் நான் வந்து இதை அந்த இப்படி பிடிச்சிக்கிட்டு யூஸ் பண்ணேன். நம்ம டக்குன்னு வாங்க முடியாது, ஒரு ஒன் மந்த் ஆயிடுச்சு. இதை வச்சு தான் அப்பப்போ சப்பாத்தி போடும்போதெல்லாம் மாவு ஜலிக்கிறத இப்படி பிடிச்சிக்கிட்டே யூஸ் பண்ணுவேன். உடஞ்சிருச்சு, நம்ம டக்குன்னு கீழே போட முடியாது. அவசர தேவைக்கு இதை யூஸ் பண்ணிக்கிட்டேன். அதனால் வாங்குகிற வரைய இதை வச்சு யூஸ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம உடஞ்சனால தூக்கி போட்டுடலாம். இப்போதைக்கு இது வாங்கியிருக்கேன். அது இல்லாட்டினா எவ்வளோ கஷ்டம். அதனால் அதை நம்ம யூஸ் பண்ணி ஒரு பொருள் வாங்குகிற வரைய அதை நம்ம வச்சு யூஸ் பண்ணியாச்சு. இதுக்காக போய் அடுத்தவங்க வீட்டிலலாம் கேட்டுட்ருக்க முடியாது. டக்குன்னு நம்ம இது பண்ணுற நேரத்தில் அதை வச்சு இது பண்ணிடலாம். அதனால் ஒரு சில பொருளெல்லாம் டக்குன்னு தூக்கி போட்டுறாதீங்க. அதை எவ்வளோ தூரம் யூஸ் பண்ண முடியுமோ அவ்வளோ தூரம் யூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தூக்கி போடுங்க. அந்த இந்த ஜல்லடை இல்லாத போது தான் நம்மளுக்குடைய அதோடைய இது தெரியும். அதனால் நம்ம உடஞ்சதுனாலும் ஒரு பொருள் வாங்குகிற வரையும் அதை வச்சுருந்து அதுக்கப்புறம் தூக்கி போட்டுருங்க. அவ்வளோதான், ஜலிச்சாச்சு. இப்போ நம்ம மாவில் கொஞ்சம் மஞ்சத்தூள், சால்ட்டு கொஞ்சம் சால்ட்டு தேவையான அளவு சேர்த்துட்டு நம்ம பிசைஞ்சு விட்டு தண்ணி சேர்த்து நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு வச்சுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பிசைய ஆரம்பிச்சிடலாம். இப்போ தண்ணி சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நல்லா மாவு பிசைஞ்சிருச்சு. இப்போ வந்து ஆயில் சேர்த்து நல்லா பெரட்டி விட்டு ஒரு பத்து நிமிஷம் இல்லைன்னா அரை மணி நேரம் ஊற வச்சிடலாம். அதான் மாவு நல்லா சாஃப்டாகும். ஆயில் சேர்த்துடலாம். ஆயில் சேர்த்து ஊற விட்டுடலாம். நல்லா பிசைஞ்சிட்டு நம்ம வீட்டிலனா எவ்வளோ பக்குவமாக செய்கிறோம். இதே கடைகள்லனா மாவு அப்படியே தான் போடுவாங்க. சாஃப்டாகிடுச்சு பாருங்க. நல்லா புரோட்டாக்கெலாம் மாவு பிசையோம்ல, அந்த மாதிரி ஆயில் நல்லா தாராளமாக ஊற்றி ஊற விட்டுறலாம். அதான் போலி நல்லா சாஃப்டாக வரும். ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். நம்ம போலிக்கு கடலை பருப்பு ஊற வச்சுருந்தோம். இது ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சாச்சு. ஒரு மூணுலேருந்து நாலு விசில் வர வரைய வேக வச்சு எடுத்துக்கலாம். நம்ம அந்த பூர்ணம் செய்கிறதுக்கு தேங்காவும் ஏலக்காவும் எடுத்து வச்சுருக்கோம். வெல்லத்தை இது போல் இந்த இப்படி துருவி கத்தியை வச்சு இது பண்ணாவே வந்துடும். வெல்லம் எடுத்துக்கலாம் தேவையான அளவு.
தேவையான அளவு துருவி எடுத்துக்கலாம். பருப்பு நல்லா குழைவாக வந்துருச்சு பாருங்கள். நல்லா ஃபேன் காற்றுல ஆற விட்டுலாம். அதுலேயும் தண்ணி லைட்டாக இருக்குது, அதை வடிச்சிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்து தேங்காய், ஏலக்காய், இந்த வெல்லம் இதெல்லாம் சேர்த்து நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். வெல்லம் துருவியாச்சு நமக்கு தேவையான அளவு. வாங்க இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துடலாம். ஃபஸ்ட்டு மிக்சி ஜாரில் தேங்காவும் இந்த ரெண்டு ஏலக்காயும் போட்டு ரெண்டு சுற்று சுற்றி எடுத்துடலாம். தேங்காய் அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ வந்து வெல்லத்தை அதில் சேர்த்துடலாம். அதை மிக்சி ஜாரில் சேர்த்து லைட்டாக அரைச்சிடலாம். மிக்சி ஜாரில் வெல்லம், தேங்காய், ஏலக்காய் சேர்த்து அரைச்சாச்சு. இப்போ பருப்பை சேர்த்து அரைச்சிடலாம். பருப்பை சேர்த்துக்கலாம். சேர்த்து ஒரு ரெண்டு சுற்று சுற்றி எடுத்துக்கலாம். பருப்பு சேர்த்தாச்சு, அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நமக்கு போலிக்கு தேவையான ஸ்டப்பு ரெடி ஆயிடுச்சு. இது கொஞ்சம் தண்ணி ஆயிடுச்சுன்னு நினச்சிக்கோங்களேன். கொஞ்சோண்டு அரிசி மாவு வச்சு கலந்துக்கோங்க. நம்மளுக்கு கொஞ்சம் லைட்டாக தண்ணி மாதிரி கொஞ்சம் இதாக இருந்துச்சு, நான் கொஞ்சோண்டு அரிசி மாவு கலந்துருக்கேன். இப்படி செஞ்சுக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். இது வந்து உள்ளே ஸ்டப் பண்ணுறதுக்கு ரெடி பண்ணியாச்சு உருண்டை. இப்போ இது வந்து பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். நல்லா ஊறிடுச்சு. ஒரு பத்து நிமிஷத்துலேருந்து அரை மணி நேரம் வரை ஊற வச்சுக்கலாம். இப்போ நம்ம சின்ன சின்ன பாலாக உருட்டி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ரெடி பண்ணியாச்சு. நமக்கு ஆறு உருண்டை தான் வந்திருக்கு இரநூறு கிராமுக்கு. நம்ம இப்போ போலி செய்ய ஆரம்பிச்சிடலாம். நம்ம அதுக்கு பட்டரும் நெய்யும் பார்த்திங்களா, வீட்டிலனா நம்ம ஹெல்த்தியாக சாப்பிட்லாம். இந்த மாவில் வந்து நம்ம ஸ்டப் பண்ணிடலாம். பூர்ணத்தை ஸ்டப் பண்ணிவிட்டு அப்படியே பால் மாதிரி பண்ணி இப்போ தோசைக்கல் சூடுபடுத்தி அதில் நெய் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம தேய்ச்சி வச்சுருக்கிற போலியை அதில் சேர்த்துடலாம். இந்த அளவுக்கு தேய்ச்சிக்கணும் லேசாக, ரொம்ப தின்னாக தேய்க்கக்கூடாது. ஓரளவு மீடியம் சைஸில் தேய்ச்சி எடுத்துக்கணும். பார்த்தீங்களா, அவ்வளோதான், சிம்பிள் தான். நம்ம இதுக்கு பட்டர் சேர்த்துக்கலாம். பட்டர், நெய் இது போல் நம்ம வீட்டிலே செய்கிறனால எவ்வளோ ஆரோக்கியமாக செய்கிறோம் பாருங்களேன். பாருங்களேன், நல்லா சாஃப்டாக இருக்கு பாருங்க. பட்டர் சேர்த்து போட்டிருக்கோம் இந்த போலியை. நல்லா புஷ் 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 புஷ்ன்னு இருக்கு பாருங்க.
பாருங்க, நல்லா புஷ் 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 புஷ்ன்ட்டு நல்லா ஊற வச்சுட்டோம். இங்கே பார்த்தீங்களா, தெரியுதா உங்களுக்கு? இங்கே பாருங்க, நல்லா புஷ் புஷ்ன்ட்டு சாஃப்டாக இருக்குது. அவ்வளோதாங்க, போலி ரெடி. சாப்பிட வேண்டியதுதான். பார்த்தீங்களா எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்ட்டு. நம்ம ஸ்டப் பண்ணதெல்லாம் பாருங்கள், அந்த நல்லா தெரியுதா?
செம்ம வடை.
செமையாக இருக்குது.
செம்ம
அவ்வளோதான், வீட்டிலேயே ஹெல்த்தியாக செஞ்சு சாப்பிட வேண்டியதுதான்.
வாடை சூப்பரு.
ம் பட்டர் போட்டிருக்கோம்ல. நீங்களும் இது போல் ஹெல்த்தியாக சமைச்சு சாப்பிடுங்க.
தண்ணியை காணும்.
பாய். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள்.